அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கண்டிப்பா Tamil News Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இனிமேலும் பல்வேறு தகவல்கள் அடங்கிய வீடியோ பதிவு தான் இந்த சேனல்ல வரப்போகுது. இன்னைக்கு doomsday fish கடற்கரைக்கு வந்திருக்கு. இதனால பெரிய அழிவு ஒண்ணு நாம சந்திக்க போறோம் அப்படின்ற அச்சத்துல மக்கள் இருக்காங்க. இது குறித்த தகவல்களை தான் நாம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். உலகில் பாரிய நிலநடுக்கம், அதாவது மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட போகுது அப்படின்ற அச்சத்துல மக்கள் இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் தீயா பரவிக்கிட்டு இருக்கு. வாங்க, இது குறித்த வீடியோவும் தகவலையும் நாம இப்போ பார்க்கலாம். மெக்சிகோ கடற்கரையில் ஒரு பகுதியில உலகத்தின் அழிவு நாள் மீன் அப்படின்னு அழைக்கப்படும் doomsday fish கடலிலிருந்து நிலப்பரப்புக்கு வந்திருக்கு. இதனால ஒரு மிகப்பெரிய அழிவு நடக்க போகுது அப்படின்ற அச்சத்துல மக்கள் இருக்காங்க அப்படின்ற தகவல் தீயா பரவிக்கிட்டு இருக்கு. ஓர்ஃபிஷ் என்ற மீன் வகையை சார்ந்த இந்த doomsday fish, அதாவது உலகத்தின் அழிவு நாள் மீன், கடற்கரை நிலப்பரப்பிற்கு வந்திருக்கு. பொதுவா இந்த மீன்கள் மிகவும் அரிய வகை ஆழ்கடல் மீன்கள். இது கரைக்கு வராது. அப்படி இந்த மீன் திடீரென கடற்கரைக்கு வந்தா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நிலவ போகுது என்பதை சுட்டிக்காட்டவே இது கடற்கரைக்கு வந்திருக்கு அப்படின்னு மக்கள் கருதுகிறார்கள். அப்படி இந்த மீன் கடந்த வாரம் மெக்சிகோ கடற்கரைக்கு வந்திருக்கு. இதை கண்ட ஒரு புகைப்படக்காரர் அதை வீடியோவா எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்காரு. அந்த வீடியோ தான் தற்பொழுது தீயா பரவிக்கிட்டு இருக்கு. மேலும் அந்த புகைப்படக்காரர் கரைக்கு வந்த அந்த மீனை 3 முறை கடலுக்குள்ள விட்டு இருக்காரு. ஆனா மீண்டும் மீண்டும் அந்த மீன் கடற்கரையை நோக்கி கடல் நிலப்பரப்புக்கே வந்திருக்கு. தற்பொழுது அந்த வீடியோ வைரலாகிருக்கு. இந்த நிலையில ஆழ்கடல்ல மட்டுமே காணப்படும் இந்த மீன் கடல் நிலப்பரப்புக்கு வந்திருக்கிறதால ஏதோ ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட போகிறது, பெரிய அழிவு ஒண்ண நாம சந்திக்க போறோம் அப்படின்னு மக்கள் அச்சம் தெரிவிச்சிருக்காங்க. விஷயம் என்னன்னா, கடல் பாதுகாப்பு தொடர்பான இணையதளத்திலும் இந்த கருத்தை ஆமோதிக்கிறது. இதுதான் மக்களின் அச்சத்துக்கு காரணம். இந்த மீன் கடற்பரப்புக்கு வந்தா சீக்கிரம் நிலநடுக்கம் போல இயற்கை பேரழிவு ஏற்படலாம் என புராண காலத்திலேயே கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதனாலதான் அந்த மீனுக்கு உலகத்தின் அழிவு நாள் மீன் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறதாகவும் இணையதளத்துல குறிப்பிட்டிருக்கு. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, 2011ஆம் ஆண்டு உலக வரலாற்றுல இதுவரை இல்லாத வகையில 9.1 ரிக்டர் அளவுல பதிவான பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு ஜப்பான்ல. இந்த நிலநடுக்கம் வருவதற்கு முன்பாக சுமார் 20க்கும் மேற்பட்ட உலக அழிவு நாள் மீன்கள் ஜப்பான்ல கடற்கரைக்கு வந்ததாக தகவல்கள் இருக்கு. அப்போ ஏற்பட்ட நிலநடுக்கத்துல 18,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுக்கான அதிகாரப்பூர்வமான ஆதாரங்கள், தகவல்கள் இருக்கு. இப்போ இந்த மீன் மெக்சிகோ கடற்கரை நிலப்பரப்புக்கு வந்திருக்கிறதால அந்த நாட்டு மக்கள் பெரும் அச்சத்துல இருக்காங்க. நீங்க இந்த தகவல் உண்மைதானா அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா கடல் பாதுகாப்பு தொடர்பான இணையதளங்கள்ல சர்ச் பண்ணி பாருங்க. doomsday ஃபிஷ்ஷை பத்தின கதைகள் உங்களுக்கு தெரிய வரும்.
மேலும் பல்வேறு தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம Tamil News Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for.